ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 9, 2025. நம் அனைவருக்கும் இன்று அனைத்திலும் உயர்ந்த நாளாகும். ஏனென்றால் இன்று சுயம் பகவான் நம்மை சந்திக்க வருகின்றார். நமது அதிர்ஷ்டத்தை பார்த்து சற்று புன்னகைப்போம். உலகில் வேறு யாரும் இவ்வாறு கற்பனை கூட செய்ய இயலாது. அதாவது அப்படி சில மனிதர்கள் இவ்வுலகில் இருக்கிறார்கள். அவர்களை சந்திப்பதற்காகவும் அவர்களுக்கு வரங்களையும் சக்திகளையும் வழங்குவதற்காகவும் அவர்களை அலங்கரிப்பதற்காகவும் சுயம் பகவானே வருகின்றார். மனிதர்களோ தேவி தேவதைகளை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். தற்காலத்திலோ தேவதைகளுக்கு பின்னால் வந்தவர்களை கூட நினைவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து பெரிதாக ஒன்றும் கிடைப்பதில்லை. ஏதோ குறுகிய கால பலன்கள் கிடைக்கப் பெறுகின்றன. நமது பரம தந்தை அவரோ நம்முடையவர். அவர் மீது நமக்கு முழு உரிமை இருக்கின்றது. அவர் நம்மை மிக உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்ல விரும்புகின்றார். இவ்வுலக வானில் நம்மை அவர் ஜொலிக்கச் செய்ய விரும்புகின்றார். அவர் இன்று மீண்டும் வருகின்றார். சற்று காட்சிப்படுத்தி பார்ப்போம். மேலிருந்து மகாஜோதி ஞான சூரியன் கீழே இறங்கிக் கொண்டிருக்கின்றார். தனது தெய்வீக ஒளியை நாலாபுறங்களிலும் பரவச் செய்தபடி கீழே இறங்குகின்றார். அந்த காட்சியை பார்ப்போம். அவரது அளவற்ற கிரணங்கள் நாலாபுறங்களிலும் பரவுகின்றன. அவர் கீழிறங்கி வந்து கொண்டிருக்கின்றார். அவரது தெய்வீகமான ஒளி நாலாபுறங்களிலும் பரவுகின்றது. அவரால் இவ்வுலகே ஒளியூட்டப்படுகின்றது. அவர் கீழிறங்கி வந்து கொண்டிருக்கின்றார். நமது முன்னிலையில் வந்துவிட்டார். அவரது அந்த உயர்ந்த கிரணங்கள், தூய்மைத்தன்மையின் கிரணங்கள், சக்திகளின் கிரணங்கள் எனக்குள் நிறைந்து கொண்டிருக்கின்றன. இன்று முழு நாளும் இதனை பயிற்சி செய்வோம். மேலும் சிந்தனை செய்வோம். யார் யாரை சந்திக்க வந்திருக்கின்றார்? யார் சர்வசக்திவானோ? யார் கல்ப மரத்தின் விதையானவரோ? யார் சச்சிதானந்த சொரூபமானவரோ? யார் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் வள்ளலானவரோ? யார் அனைவரது துக்கங்களையும் அழிக்கக்கூடியவரோ? யார் அன்பின் கடலானவரோ? அவர் தனது மகான் ஆத்மாக்களை சந்திக்க வருகின்றார். சத்யுகம் மற்றும் திரேதாயுகத்தில் அவர் படைத்திருந்த சொர்க்கத்தை அவர்கள் பராமரித்தவர்கள். அந்த மகான் ஆத்மாக்களின் மூலமாக இப்போது புது உலக படைப்பின் காரியத்தை அவர் செய்வித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட மகான் ஆத்மாக்களை சந்திப்பதற்காக சுயம் பகவானே வருகின்றார்.
இன்று நாம் என்ன செய்ய போகின்றோம்? இன்று முழு நாளும் இந்த சந்திப்பின் ஆனந்தத்தில் கழிப்போம். இன்றைய நாளை பிரபுவின் சந்திப்பிற்காக சமர்ப்பணம் செய்து விடுவோம். நாட்கள் கழிந்து சென்று கொண்டிருக்கின்றன. நாட்கள் கடந்து கடந்து பல யுகங்கள் கடந்துவிட்டன. பகவானை சந்திக்கக்கூடிய யுகமும் வந்துவிட்டது. யாரை முழு உலகும் தேடிக்கொண்டிருக்கிறதோ, யாரை தரிசிப்பதற்காக ரிஷிகள் மற்றும் முனிவர்களின் கண்கள் ஏங்கி தவிக்கின்றனவோ, கண நேரம் யாரை தரிசிப்பதற்காக இன்றளவும் கூட இமயமலையின் குகைகளில் கடும் தவம் இருக்கிறார்களோ, அவர்கள் அனைத்தையும் அவருக்காக தியாகம் செய்து விட்டார்கள். ஏ பிரபுவே, ஒரு நொடி உன்னை தரிசிப்பதற்கு எனக்கு வாய்ப்பளியுங்கள் என்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அவர் கிடைக்கப் பெறுவதில்லை. அவர் மூலமாக கிடைக்கக்கூடிய சத்திய ஞானமும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எத்தனை பெரிய அதிர்ஷ்டம் நமக்கு கிடைத்திருக்கிறது. எதிர்காலத்தின் அதிர்ஷ்டத்தை கூட விடுங்கள், தற்காலத்தின் நமது அதிர்ஷ்டம் வர்ணிக்க முடியாததாகும், மறக்க முடியாததாகும். கீதை ஞானத்தின் வள்ளல் நமக்கு சத்திய ஞானத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறார். உலகில் மனிதர்களோ பகவான் அர்ஜுனருக்கு ஞானத்தை போதித்தார் என்றார்கள். இப்போது சுயம் பகவான் நமக்கு ஞானம் அளித்துக் கொண்டிருக்கிறார். இதன் ஆனந்தம் எத்தனை பெரியது! எனவே இன்று முழு நாளும் இந்த மகிழ்ச்சியில், இந்த ஆனந்தத்தில் நாளை கழிப்போம். மேலும் பாபாவுக்கு சமமாக ஆவதற்கான திடமான எண்ணம் வைப்போம். இப்போதே பயிற்சி செய்வோம். எவ்வாறு பாபாவின் சொரூபம் ஒளிமயமாக இருக்கின்றதோ, பிரம்மா பாபாவின் சொரூபத்தை காட்சிப்படுத்தி பார்ப்போம். அதே போன்ற ஒளிமயமான சொரூபத்தை நானும் உருவாக்க வேண்டும். எப்படி முழுமையான தூய்மைத்தன்மை அவருடையதோ அவ்வாறே என்னுடையதுமாக இருக்க வேண்டும். எவ்வாறு அவர் நிரந்தரமாக யோகத்தில் நிலைத்திருந்தாரோ, பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராக இருந்தாரோ, நாலா புறங்களிலிருந்தும் விலகியவராக இருந்தாரோ, ஈஸ்வரிய பெருமிதத்தில் நிலைத்திருந்தாரோ, ஒரு பலம் ஒரு நம்பிக்கை என்று வாழ்ந்திருந்தாரோ, அவ்வாறே நாமும் வாழ வேண்டும். எனவே இன்று முழு நாளும் இந்த அழகான சிந்தனையில் கழிப்போம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.